இன்றைக்கி சண்டேங்க. சண்டே நம்ம வீட்டில் லஞ்ச் மெனு என்னென்னு பார்த்துடலாங்களா? பாருங்கள், சுட சுட ஆவி பறக்க வெள்ளை சாதம். இன்றைக்கி மட்டன் போட்டு குழம்பு வச்சுருக்கோம். மட்டன் குழம்பு தாங்க. ஃபிஷ் வந்து வறுத்துருக்கோம். இன்றைக்கி ரெண்டு வகையான ஃபிஷ் எடுத்திருக்கோம். ஒன்று வந்து கிழங்கா மீன், இன்னொன்று வந்து வவ்வா மீன். இது ரெண்டும் வந்து இன்றைக்கி வறுத்து வச்சுருக்கோம். பாருங்கள், சிக்கனை நல்லா மிளகாத்தூள் போட்டு சூப்பராக ஒரு வறுவல் தாங்க பண்ணியிருக்கோம். அப்படியே வந்திங்கன்னா இன்றைக்கி பள்ளிப்பாளையம் சிக்கன் பண்ணியிருக்கோம். அவ்வளோதாங்க இன்றைக்கி நம்ம வீட்டு லஞ்ச் மெனு. இந்த லஞ்ச் மெனு வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சின்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். அப்படியே பக்கத்தில் இருக்கிற பெல் ஐக்கானை கிளிக் பண்ணுங்கள். நன்றி.